திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவிலே அற்புத திருவந்தாதியின் பாடல் முப்பத்தி மூன்றில் எந்த வடிவத்தில் இறைவனை நாம் நினைக்கிறோமோ அதே வடிவத்திலே வந்து நமக்கு அருள் புரிவான் என உணர்த்திய காரைக்கால் அம்மையார் இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க உள்ள முப்பத்தி நான்காம் பாடல் வழி சிவனாரை நினைந்து வணங்காதவரை கொடிய வினைகள் உறுத்தி வந்து உறுத்தும் என சொல்ல வருகிறார். இப்ப அந்த பாடலை கேட்போமா? ஆமார் அறியாவே வல்வினைகள் அந்தரத்தே நாம் ஆளன்று ஏத்தார் நகர் மூன்றும் வேமாறு ஒரு கணையால் சற்றானை உள்ளத்தால் உன்னி அருக அணையாதாரை அடும். இந்த பாட்டுல காரைக்கால் அம்மையார் சிவனாரை நினைந்து அணையாதாரை வல்வினைகள் சுட்டு துன்புறுத்தும் என்ற கருத்தை நமக்கு சொல்ல வருகிறார். இந்த வல்வினைகள் ஆமாறு அறியாவே, முதல் அடி அப்படித்தானே கொடுத்திருக்காங்க, ஆமாறு அறியாவே வல்வினைகள். அதை நம்ம வல்வினைகள் ஆமாறு அறியாவே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வல்வினைகளானது நம்மை சேரக்கூடிய வழியை அறிந்து கொள்ளாதது. ஏனென்றால் அவையெல்லாம் சடம். சிவஞான போதம் சூத்திரம் இரண்டிலே நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் நமக்கு சொல்லுவார், அவையே தானேயாய் இருவினையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே என்று. என்ன சொல்கிறது தெரியுமா? இருவினை பயனை முதல்வன் ஆணையின்படிதான் நமக்கு வந்து சேரும் என சொல்கிறது. இந்த வினைகளுக்கு அடைமொழி வல்வினைகள். ஏன்னா வினைகள் அவ்வளவு கடுமையானவை. அவற்றின் பயனை உயிரானது அனுபவித்தே தீர வேண்டும். வினை பயனை இறைவனைத் தவிர யாராலும் நீக்க இயலாது. சம்பந்த பெருமான் தம் திருமழபாடி பதிகத்திலே பாடுவார், களையும் வல்வினை அஞ்சல் நெஞ்சே என்று. விவேக சிந்தாமணியில் உங்களுக்கு தெரிந்த ஒரு பாடல்தான். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால் என்பாரே. ஆக நாம தினமும் சொல்லக்கூடிய அந்த கந்தர் சஷ்டியில பாத்தீங்கன்னா அதன் முதலடியே துதிப்போர்க்கு வல்வினை போம் என்றுதானே. ஆக அருளாளர்கள் எல்லாம் வலிய வினையை இறைவனால் துதிப்பதனால் மட்டுமே போக்கிக் கொள்ள முடியும் என்று நமக்கு உணர்த்துகிறார்கள் அல்லவா? எனவே கொடிய வினைகள் தாமே உயிர்களைச் சென்று சேரும் வழியை அறியாவிடினும் வினை பயன் இறைவனது ஆணையால் உறுத்து வந்து உரு வருத்தும் நம்மை. அப்படி வருத்தக்கூடிய வினைகள் நம்மை வருத்தாமல் இருக்க வேண்டுமென்றால் இறைவனை நினைந்து நினைந்து அவனை அணுக வேண்டும். அப்படி அவனை அணுகாதவர்களை வினைப்பயன் வந்து உறுத்தும். இதற்கு எடுத்துக்காட்டாக காரைக்கால் அம்மையார் திரிபுராதி அரக்கர்களை குறிக்கிறார். ஆகாயத்திலே பறந்து திரிந்து நம் சிவனாரின் அடிமைகள் என்று ஏத்தி வழிபடாதவராகிய அந்த திரிபுராதிகளின் மதில்கள் மூன்றையும் வெந்து அழியுமாறு ஒரே அம்பினால் சிவனார் அளித்தார்.
அப்பர் பெருமான் தம் திருத்தாண்டகத்தில் பெருமானை சாராத மாந்தர்கள் தீவினையின் பால் சாருகிறார்கள் என்று உணர்த்தும் வண்ணம் பாடியிருப்பார் என்று சொல்வார் சேக்கிழார் சுவாமிகள். அப்பர் பிரானின் இப்பதிக அனைத்து பாடல்களிலும் திருவீழி மீழலனையானை சேராதார் தீநெறிக்கே செல்கின்றாரே என்பதையே மகுடமாக அமைத்திருப்பார். தீவினைகள் நம்மை சேராமல் இருக்க வேண்டுமென்றால் இறைவனை முக்கரணங்களால் மனம் மொழி மெய்களால் வழிபட வேண்டும். இதனையே வள்ளுவரும் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். இறைவன் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி நாம் அவனை நன்றியோடு நினைக்க வேண்டும். நமக்கு அவன்தான் இந்த உடம்பு, அதிலே கருவிகள், இந்த உடம்பு உலாவதற்கு ஒரு இடம், அனுபவிப்பதற்காக பல புகழ் பொருள்கள் என எல்லாம் தந்துள்ளான். ஆனால் நாம் அவனுக்கு என்ன தர முடியும்? அதையே மணிவாசகர் கேட்பார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா யார்கொலோ சதுரர் அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என் பால். இப்படி நாம் தான் அவரிடமிருந்து எல்லாம் பெற்றுக்கொள்கிறோமே தவிர நம்மால் அவருக்கு ஒரு பயனும் இல்லை. நம்ம பட்டினத்தடிகளும் ஒரு பாடலை சொல்வார். பொன்னை அணிந்தவர்களுக்கு அந்த பொன் அணிகளால் அழகும் ஆபத்துக்கு உதவக்கூடிய தன்மையும் தான் உண்டாகும். ஆனால் பொன்னுக்கு அவர்களால் என்ன பயன்? இதைத்தான் தன் பாடல் மூலம் சொல்லுவார். பொன்னால் பிரயோசனம் பொன்படைத்தார்க்கு உண்டு, அப்பொன்படைத்தான் தன்னால் பிரயோசனம் பொன்னுக்கு ஏது? அத்தன்மையைப் போல உன்னால் பிரயோசனம் வேணதெல்லாம் உண்டாம், இங்குனக்கு என்னால் பிரயோசனம் ஏதுண்டு கான் கச்சி ஏகம்பனே என்று. எனவே நமக்கு பல வகையில் நலம் செய்த இறைவனை நெஞ்சார நினைத்து உருக வேண்டும். அப்படி நினைக்க நினைக்க அவன் நமக்கு அருகில் வருவான். வல்வினைகள் அதனால் நம்மை அணுகாது. இக்கருத்தைத்தான் காரைக்கால் அம்மையார் இந்த பாட்டிலே சொல்லி நம்மை வழிப்படுத்துகிறார். திருச்சிற்றம்பலம்.